பாஞ்சால மன்னனுக்கு வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஆ ஓ
ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலைகளோடு,
ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலைகளோடு,
ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலைகளோடு பிரம்மதேவனால் ஏழு தீவுகளாக சிருஷ்டிக்கப்பட்டது இந்த உலகம்.
ஆ ஆ ஆமா ஆமா, ஏழு தீவு.
இந்த உலகம் எத்தனை தீவு? அது என்னென்ன தீவு?
என்னென்ன தீவு?
நாவல் தீவு, நாவல தீவு என்று சொல்லுவார்கள்.
நாவல் தீவு, உட்கார் உட்காருமா. ஆ சம்பு தீவு, லட்சத்தீவு, சான்மலை தீவு, குசை தீவு, கிரந்த தீவு, புஷ்கர தீவு, சாகர தீவு.
சம்பு தீவு, லட்சத்தீவு, சான்மலை தீவு, குசை தீவு, கிரௌஞ்ச தீவு, புட்கர தீவு, சாகர தீவு. உலக பிரபஞ்ச உற்பத்தில ஏழு தீவுகள் தான் இந்த நாடு, இந்த உலகமே.
ஆ ஆ இந்த உலகம் ஏழு தீவு.
ஆமா, ஆனா உலக வரலாற்றில் ஏழு தீவுகளையும் ஏழு கண்டங்களாக குறிப்பிடப்படுகிறது.
சரி. ஆ சரி, ஏழு கண்டங்களாக குறிப்பிடப்பட்டது.
அது ஏழு கண்டம் என்ன கண்டம்?
என்னென்ன கண்டம்?
ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா கண்டம், ஆஸ்திரேலியா கண்டம், அண்டார்டிகா கண்டம்.
ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா கண்டம், ஆ அண்டார்டிகா கண்டம்.
இப்படி சொல்லக்கூடிய ஏழு கண்டம்.
ஆ ஆ சரிங்க.
இந்த ஏழு கண்டத்துல மனிதனே வாழாத கண்டம் எது?
என்ன கண்டம்?
அண்டார்டிகா கண்டம்.
ஓ, அண்டார்டிகா கண்டம்.
மிக சிறிய கண்டம் எது?
ஆ, ஆஸ்திரேலியா கண்டம்.
ஆஸ்திரேலியா கண்டம்.
ஆமா.
மிக பெரிய கண்டம் ஆசியா கண்டம்.
ஆசியா கண்டம். ஆமா.
ஆசியா கண்டத்துல நமது இந்தியா இருக்கு.
ஆ நமது இந்தியா இருக்கு.
இந்த ஆசியா கண்டம் எந்த இடத்துல இருக்கு?
ஆ பூமியில் தான் இருக்கு.
ஏ எல்லாமே பூமியில் தான் இருக்குது.
ஆமா.
தெற்கே இந்து சமுத்திரம், வடக்கே இமயமலை, மேற்கே அரபிக்கடல், கிழக்கே வங்கக்கடல்.
சமுத்திரம், இமயமலை, அரபிக்கடல், வங்கக்கடல், ஆ ஆ ஆசியா கண்டம்.
இதன் மத்தியில் உள்ளதுதான் ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்துல பல நாடு இருக்குது.
ஆ இருக்குது.
அதுல அதாவது ஈரேழு பதினான்கு உலகம்,
ஆ ஈரேழு பதினாலு உலகம், மேலே ஏழு உலகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
மேலே ஏழு உலகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், தாலோகம், சத்தியலோகம். மேலே ஏழு உலகம்,
மேலே ஏழு உலகம்,
கீழே ஏழு உலகம், அத்தல வித்தல சுத்தல நிராதலம் தராதலம், மகாதலம், பாதாளம், கீழே ஏழு உலகம்.
கீழே ஏழு உலகம். அதல, விதல, சுதல, நிராதல, மகாதல, மகாதல, பாதாளம். ஆ மத்தியமம்.
மத்தியமம். இப்ப நாம அமர்ந்திருக்குமா?
ஆமா, சரிங்க.
இது மத்தியமம். மத்தியமம் அவனியாகிய ஐம்பத்தாறு தேசம்.
ஐம்பத்தாறு தேசம்.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், கொச்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், மலாடம், வங்கம், வங்காளம், விராடம் சொல்லக்கூடிய அவனியாகிய ஐம்பத்தாறு தேசத்திற்கும் மேன்மை புரிந்திய நீர் வளம், நில வளம், பார் வளம், சேய் வளம், குட்டி வளம், அனைத்து விதமான வளங்களும் நிறைந்த இந்த பாஞ்சால தேசத்தை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய துருபதேய மகாராஜன்.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், கொச்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், மராடம், வங்கம், வங்காளம், விராடம். ஆ தேசத்திற்கு ஆ நீர்வளம், நிலவளம், பார்வளம், சேய்வளம், குடிவளம், ஆ பாஞ்சால தேசத்தை செய்து வரக்கூடிய ஓ துருபதய மகாராஜன்.
ஆமா ஆமா, பாஞ்சாலன் பாஞ்சாலன் என்பார்கள்.
துருபத மகாராஜன். சரிங்க. பாஞ்சாலன் என்று சொல்வார்.
ஆமா, துருபதேய மகாராஜன்.
சரிங்க. துருபதய மகாராஜன்.
ஆறில் ஓர் கடமை நீதி தவறாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய துருபதேய மகாராஜன்.
ஆ தவறாமல் செய்து வரக்கூடிய ஓ துருபதய மகாராஜன்.
ஆ, அது போக ஒடியா
சரிங்க. ஆ ஒடியா
தாரணி புகை பாஞ்சாலம், தாரணி புகை பாஞ்சாலம் நகருக்கு தீபனானே. தாரணி புகை பாஞ்சாலம் நகருக்கு தீபனானே.
சரிதான்.
அப்படி ஆறில் ஓர் கிழமை நீதி தவறாமல், அதாவது மக்களுடைய வாழ்வே இந்த மன்னருடைய வாழ்வு அப்படி என்று, அதாவது நீதி தவறாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய பாஞ்சால மகாராஜன்.
ஆ தவறாமல் ஆ ஆ வாழ்வு ஆ ஆ செய்து வரக்கூடிய பாஞ்சால மகாராஜன்.
என் மனைவி பேர் என்ன தெரியுமாடா?
என்ன பேருங்க?
முடியா
ஆ
அந்த விக்கிரப்பாதுமை போல விக்கிரப்பாதுமை போல விக்கிரப்பாதுமை போல அண்ணன் என் மனைவி பேர் என்ன தெரியுமா?
என்ன பேருங்க?
புருஷதி அம்மன்.
ஓ, என்னங்க?
புருஷதி.
புருஷதி அம்மன்.
ஆமா,
பாஞ்சால மன்னனுடைய மனைவி புருஷதி அம்மன்.
புருஷதி. ஆமா.
ஆ ஓ, ஆ பேர் சொல்லிட்டீங்க.
ஏய், நான் வந்த உடனே என் பொண்டாட்டி பேர் சொல்லிட்டேன். என் இளமை காலத்தில் என்ன நான் நடந்தது ஏதாவது ம்
ஆ என்ன நடந்தது சொன்னாதாங்க தெரியும். ஆ
என் இளம் இளம் வயதில்
ஆ
எனக்கு குரு யார் தெரியுமா?
யாருங்க?
அதாவது அக்னிகோத்திர முனிவர்.
ஓ, அக்னி கோத்திர முனிவர்.
ஆமா, அக்னிகோத்திர முனிவர்கிட்ட நானும் அதாவது துரோணாச்சாரியாரும் அதாவது தண்ணீர் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், பதினெட்டு புராணம், இருபத்தி நாலு யாகம், முப்பத்தி ரெண்டு நிகழ்ச்சி, வித்தை புத்தி கல்வி குதிரையாட்டம் யானையாட்டம் அனைத்து விதமான கல்விகளையும் பயின்று வந்தோம்.
ஆ முனிவரிடத்திலே ஆ துரோணாச்சாரியாரும் ஆ கல்வி கல்வி பயின்றது. ஆ சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம், புராணம், ஏகம், நிகண்டு, யானையாட்டம், ஆ கல்விகளையும் கற்று வந்து ஆ ஆ
பயின்று வந்த உடனே அதாவதுக்கு அதாவது துரோணாச்சாரியாருக்கு நல்ல கல்வி ஏறும், எனக்கு மந்தமா இருந்தது.
ஆ கல்வி ஏறிக்கொண்டே இருந்தது. ஆ ஓ, கல்வி ஏறவில்லை.
ஆமா, கல்வி ஏறவில்லை, மந்தமா இருந்த போது நான் துரோணனை பார்த்து கேட்கிறேன், அதாவது ஐயா இல்ல நண்பன், ஆ நண்பா, நான் அரசாளும் காலத்தில் நீ எனக்கு நல்லாக இந்த தனிர்வேதம் வில்வித்தையை நன்றாக பயின்று கொடுத்தேயானால் நான் அரசாளும் காலத்தில் உனக்கு அதாவது நான் அரசுல பாதி தரேன்,
சரிங்க, ஏறவில்லை. இருந்த போது என்னன்னு? ஐயா, ஆ ஆ நண்பன் நண்பன், ஆ நண்பா, காலத்தில் ஆ சகல கல்விகளையும் கொடுத்திரானால் காலத்தில் ஆ ஓ ஜெகம் பேர் பாதி கொடுக்கிறேன், நாட்டுல பேர் பாதி கொடுக்கிறேன் அப்படி என்று உரைத்து விட்டான்.
ஆமா தருகிறேன் அப்படி என்று உரைத்து பாடம் பயின்றோம்.
சரி சரி.
எனக்கு சொல்லிக் கொடுத்தார் நல்லா வில் வித்த பயிற்சிகள் அத்தனையும் ஆமா கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு அவங்க அவங்க அவங்கவுங்க படிப்பை முடிச்ச உடனே அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ ஆ சகல விதமான வித்தைகளையும் கற்றுக்கொண்டு ஆ ஆ அவரவர் யதாஸ்தானம் சென்று விட்டு. சரிங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஆ போயிடுவாங்க இல்லையா?
அவங்கவுங்க கல்யாணம் பண்ணாங்க, குடும்பத்தை பாரு.
அந்த மாதிரி நான் போய் நான் வளர்ந்து தத்து பெருமாவி அதாவது என் மனைவி புருஷதியை மணந்து அதாவது சந்தோஷமா இந்த பாஞ்சால தேசத்தை ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்தேன்.
ஆ சரிங்க. ஆ ஆ புருஷவே மணந்து ஆ ஆ செய்து வந்து கொண்டிருந்து. சரிதான்.
அப்படி ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்த போது காலத்தில் ஒரு நாள் அதாவது இந்த துரோணர் இருக்கா இல்லையா, துரோணன் என் நண்பன், அதாவது என் நாட்டை தேடி வந்து அதாவது வாயிற்படி இருக்கும் இருப்பாங்க.
காலத்தில் ஆ ஆ சரிதான். ஆ உன் நாட்டை தேடி ஆ ஆ ஆ மந்திரி இருப்பாங்க வெளியே, அவர்கிட்ட ஆ ஆ வந்திருக்கிறார் சொல்லு பாஞ்சால மன்னங்கிட்ட.
அதாவது நண்பர் துரோணர் வந்திருக்காருன்னு போய் உங்க மன்னங்கிட்ட சொல்லு ஆமா அப்படின்னு சொன்ன உடனே ஆ மந்திரிமார்கள் வந்தார்கள்.
ஆ சொன்ன உடனே வந்து ஆ ஐயா, உங்களுக்கு யாரோ சிநேகிதர், சின்ன வயசுல இருந்து கூடிட்டு இருந்தீங்களா, பள்ளிக்கூடத்துல படிச்சீங்களா, அவர் வந்திருக்கிறார் துரோணாச்சாரி.
வந்த உடனே அதாவது ஐயா, உங்களுக்கு தெரிந்தவர் சிநேகிதர், சின்ன வயசுல இருந்து கூடிட்டு இருந்தீங்களாமா? ஆமா, வந்திருக்கிறாரு அப்படின்னு நான் பார்த்தேன்.
சரி, ஆ சொன்னமே
ஓ, நாம இளமையில நாட்டை அரசாளுகின்ற போது உனக்கு நாட்டில பேரு பாதி தரேன் சொன்னமே, அதை கேட்க தான் வந்திருக்கிறான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு, நாய் துரோணாச்சாரியார் யாருன்னு எனக்கு தெரியாது.
போது தரம்னு சொன்னமே, ஆ வந்திருக்கிறார் துரோணாச்சாரி அப்படி என்று. ஆ சரியா போச்சு போ.
ஆமா, அது யாருன்னு தெரியாது.
ஆ தெரியாது, தாய் பொடை முடிச்சு வெளியே சொல்லு தள்ளுறா அப்படின்னீங்க.
வெளியே தள்ளி கேட்டு சாத்துறான், கேட்டு சாத்துறான். ஆமா அப்படின்னு ஒண்ணு என்ன துரோணர் என்ன பண்ணாரு?
ஆ உடனே என்ன செய்தார்?
அடே திரௌபதேயா,
ஆ ஏ பாஞ்சால மன்னா, ஆ ஆ ஆ ஆ பாராமல் ஆ வந்தான் இல்ல.
ஆமா, டே பாஞ்சாலா திரௌபதேயா, எப்பொழுது ஒரு நண்பன் என்றும் பாராமல் நான் உன்னிக்கிட்ட நாடு கேட்க வந்தேன். ஆ, அதனால வந்தவங்களை அதை எதிரியா இருந்தாலும் வீடு தேடி வந்தா அவங்கள வரவேற்கணும்.
ஆ அது சரி, வந்தவங்களும் வான்னு கூப்பிடணும் ஒரு வார்த்தை.
ஆமா, வரவேற்கணும், வான்னு கூப்பிடணும்.
ஆமா ஆமா, தன்மை
இது மனித தன்மை. அந்த சாதாரண மனித தன்மையே இல்லாத ஒரு நாட்டை ஆளுகின்ற ஒரு அரசன் அரசன் அந்த மனித தன்மை அவனிடம் இல்லை.
அரசன் ஆ இல்லை.
அப்படிங்கின்ற போது, அதாவது உனக்கு எப்படி வில்வித்தை கற்று கொடுத்தனோ அதுபோல நான் ஒரு மாணவனுக்கு வில்வித்தை பயிற்று கற்றுக் கொடுத்து, அதாவது உன்னை ரத்த கொடி கம்பத்தில் கட்டி இழுத்து வந்து என் காலடியில் போட வைக்கல.
ஆ கற்றுக் கொடுத்தனும். ஆ ஆ ஆ கற்றுக் கொடுத்து ஆ உன்னை ஆ பிடித்து கட்டி இழுத்து வந்து என்றால் என் பேரு துரோணாச்சாரி அல்ல, துரோணாச்சாரி அல்ல அப்படின்னு சபதம் விட்டார்.
அப்படி போடவில்லை என்றால் என் பேரு இல்லை அப்படின்னு சபதமிட்டு சென்றான்.
சரிங்க. ஆ சென்று என்ன செய்தார்?
சபதமிட்டு சென்று என்ன பண்ணா, அதாவது ஐவர் ராஜாக்கள், அதாவது கௌரவர்கள், பஞ்சவர்கள், இவங்க எல்லாம் நாம ஆமா குருகுல பிள்ளைகளுக்கு குருகுல பிள்ளைகளுக்கு அதாவது விற்குருவாக, அதாவது வில்வித்த பயிற்சி அத்தனையும் ஆமா பயிற்றுவித்து அவரவர்களும் பயிற்சி முடிந்து, அதாவது இப்ப ஒரு கபடி பழகிறாங்கன்னு வச்சுக்க, ஆ கபடி கற்றுக் கொடுக்குறாங்க அவங்கள, அதாவது கபடி போட்டி வச்சு கபடி போட்டி வச்சு இதுல யார் யார் ஜெயிக்கிறா பார்ப்பாங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ தேவரகர் நூறு, பஞ்சபாண்டவன் ஐவராஜாக்கள் நூத்தி அஞ்சு பேருக்கும் ஆ ஆ வாத்தியாரா இருந்து ஆ ஆ ஆ முடிந்து, ஆமா ஆ ஆமா ஆ வாத்தியார்கிட்ட போய் கேட்பாங்க, வைத்து ஜெயிக்கிறாரோ. ஆமா ஆமா ஆ
அது போல பயிற்சி எல்லாம் கொடுத்து முடிச்ச உடனே குருகாணி கேட்கறான்.
கொடுத்து ஆ ஆ ஆ ஆ நூறு பேர்.
அதாவது துரியோதனாதிகள், ஆமா, அவங்க என்ன பண்ணாங்க, அதாவது உங்களுக்கு குருகாணிக்க என்ன வேணும் அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ வேண்டும். ஆ ஆ
கேட்ட உடனே துருபதாயன் இருக்கின்றான், அவனை அடி அடி என்று அடித்து கொண்டு வந்து என் காலடியில் போட்டால் அதுவே குரு காணிக்கையாகும் அப்படின்னு உடனே, அதாவது நூறு பேரும் கௌரவர்கள் போர் தொடுத்து என்னோடு சண்டைக்கு வந்தார்கள்.
இருக்கின்றான். அடுத்து ஆ ஆ குரு காணிக்கையாகும். சரி. ஆ ஆ ஆ ஆ வந்தார். சரிதான்.
அவர் என்ன பண்ண, அந்த
என்ன பண்ண?
சரிதான்.
அந்த நூறு பேரு அவனுக்கு இழைச்சவன் நான் அடி அடி அடித்து புறமுதுகிட்டு ஓடி வருகிறேன்.
ஆ ஆகியாருங்க. அடுத்து புறமதுகிட்டு ஓடுபடியாக செய்து விட்டார்.
ஆமா, அத்தனை பேரும் ஓடிவிட்டார்கள்.
சரிங்க. ஆ உதவி வாங்கிட்டு ஓட்டானுவான்.
உதவி வாங்கிட்டு ஓட்டானு.
சரிதான்.
அதன் பிறகு அதாவது ஐவராஜாக்கள் வந்து அதாவது உங்களுக்கு குறுக்காணிக்கை என்ன தரணும் சுவாமி அப்படின்னு கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சுவாமி ஆ ஆ ராஜாக்களே,
அர்ஜுனா, ஐவர் ராஜாக்களே, எனக்கு குறுக்காணிக்கை நீங்க தர தேவையில்லை.
தர வேண்டாம்.
அந்த துருபதேயன் தான் என்ற கர்வம் கொண்டு, ஆமா, கர்வத்தோடு இருக்கின்றான்.
பாஞ்சால மன்னன் தான் என்ற கர்வத்தோடு இருக்கின்றான்.
அவனை கட்டி இழுத்து வந்து அதாவது அவனையாகிய ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் சூழ்ந்த சபையில் என் பாதத்தில் போடு, அதுவே குருகாணிக்கை அப்படி என்று தெரிவித்த உடனே ஐவர் ராஜாக்கள் படையெடுத்து வருகிறார்கள் பாஞ்சால தேசத்திற்கு.
ஆ ஆ சூழ்ந்த சபையிலே போடு ஆ குருகாணிக்கை உடனே ஆ வருகிறார். சரிதான்.
அந்த உடனே அவரோடு கடும் யுத்தம் செய்து
ஆ ஆ ஓ கடும்போர் செய்து ஆ ஆ ஆ ஆ ஓ ஜெயிக்க முடியவில்லை.
கடும் போர் செய்து என்னால் அவரோடு ஈடு கொடுக்க முடியவில்லை. ஆமா, ஈடு கொடுக்க முடியாமல் என்னை ரதகொடி கம்பத்தில் கட்டி இழுத்து வந்து இடுகிடுகின்ற ரதத்தை வந்து ஏத்துட்டு போறான்.
முடியாமல் ஆ இழுத்து வந்து ஆ நேரா ஆ துரோணாச்சாரியார்கிட்ட கொண்டு போய் ஆ ஆ ஆ ஆமா ஆ
அதாவது அங்க உக்காந்துருக்கான். அவன் கொண்டு அதாவது நீ எதிரி, ஆ உன்கிட்ட உன் முன்னாடி என்னை கட்டிய காலை கட்டி இழுத்து நிறுத்தினா ஒன்னு பார்த்தா
ஆ ஆ அதை விட மானமே கிடையாது.
அப்படியே கூனி குறுகி என் உயிரே போய்விட்டது.
ஏ குறுகி ஐயோ ஆ போய்விட்டது, விடப்படாது.
அந்த மாதிரி நம்ம மானம் போச்சு. இவனை சும்மா விடக்கூடாது. அடே துரோணா,
ஏ துரோணாச்சாரியாரே,
எப்போது என்னை இந்த அளவுக்கு பங்கப்படுத்தி அசிங்கம் பண்ணினாயோ, அதாவது என்னை கட்டி இழுத்து வந்து அதாவது உன்னை கொல்வதற்கு ஒரு ஆண் மகனையும், ஆமா, என்னை கட்டி இழுத்து வந்த அதாவது இந்த அர்ஜுன் அர்ஜுனன் தோளுக்கு சேர்ந்த ஒரு பெண்ணும் நான் யாகத்தில் பிறக்க செய்து, ஆமா, நான் துருபதாயன் அல்ல,
ஆ ஆ ஆ ஒரு ஆண் மகனையும் ஆ இழுத்து வந்த எப்பா எப்பா பேசாதீங்கப்பா. ஆ பெண்ணையும் ஆ பெறாவிட்டால் ஆ என் பேர் பாஞ்சால மன்னன் அல்ல.
ஆமா, அப்படி என்று ஒரு கடுமையான சபதமிட்டு வந்திருக்கின்றேன்.
ஆ ஆ சபதம் செய்து ஆ சரிங்க.
அதனால அப்படி சபதம் செய்து வந்து அவருக்கு எதிராக அதாவது யாசன் உபயாசன் என்று இரண்டு வேதிகளை கொண்டு வந்து புத்திரகாமேசி யாகம் செய்து அதில் யாகம் வளர்த்தினார்.
ஆ செய்து வந்து ஆ ஆ யாசன் உபயாசன் முனிவர்களை கொண்டு வந்து ஆ செய்து ஆ வளர்த்தீர்.
அந்த யாகம் வளர்த்தின உடனே அதாவது அதில் முதல் முதலாக துஷ்டதுய்மன் பிறந்தான்.
ஆ ஆ ஓ ஒரு ஆண்மகன் துஷ்டத்துவன் பிறந்தான்.
ஆண்மகன் பிறந்தான்.
சரிதான்.
வீர தீர பஞ்சபல பராக்கிரமத்தோடு துஷ்டதுய்மன் பிறந்தான்.
பராக்கிரத்தோடு ஆ ஆ இரண்டாவது ஆஹா ஆண் பிள்ளையை பெற்று விட்டோம்.
பிறந்த உடனே அதாவது அந்த துரோணனை கொல்வதற்கு ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை. அந்த அர்ஜுன தோளுக்கு சேர்ந்த ஒரு பெண்.
பெண்ணை ஆ ஆ
அடுத்தது அடுத்தது அதாவது பதினாறு வயது பருவமங்கை பொச்சலை போல் பாஞ்சாலி
ஆ ஓ பிறக்கும் போதே குழந்தை, உடனே பதினாறு வயசு மங்கை அப்படி என்று ஆ பிறந்து ஆ அனுமந்த தாதா வில்லு வில்லு பிறந்தது.
ஆமா. அப்படி பருவம் மங்கையாய் பிறந்து பிறந்து பிறந்தது. அனுமந்தாதா அனுமந்தாதான்ற ஒரு வில்லும் பிறந்தது. ஆமா, சொல்லும் பிறந்தது.
சரி. ஆ ஆ ஏனியா ஆ சரிதான்.
பிறந்த உடனே நாலா ஒரு மேனியா வளர்ந்து சதி பருவம் இருக்கு.
மகளுக்கு பேரு பாஞ்சாலன் யாகத்திலே விரதபடினால் பாஞ்சாலி என்று பேர் சூட்டி, ஆ விரதபடினால் திரௌபதி என்றும் பெயர் சூட்டி நல்ல முறையிலே வளர்த்து வருகிறேன்.
பாஞ்சாலி பாஞ்சாலி பிறந்தபடியால் பாஞ்சாலி. ஆமா, துருபதேயனுக்கு மகளால் பிறந்தபடியால் துருவாபதை அப்படி பேர். ஆமா, வளர்த்து வருகிறோம், எந்த வித குறையும் இல்லை.
சரிங்க, குறையுமில்லை.
இந்த மகாராஜா வந்தாரு, அவர் மாட்டும் அவரு கதையில சொல்றாரு அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க.
ஆ கதையை சொல்லுகிறார். ஆ சரிதான்.
தேச விசாரணை செய்யற பூஜா மாதமும் மாறி மழையோ பொழிதே, மாதமும் மாறி மழைகளும் பொழிதே, மகிழ்ச்சியாக இருக்கின்றதா எனது மந்திரி, மகிழ்ச்சியாக இருக்கின்றதா.
ஆ
நமது பாஞ்சால தேசத்தில் மாதம் மும்மாறி மழை பெய்து சன்னல்கள்லாம் விளைந்து மக்கள் சுபேட்சமாக வாழ்கின்றார்களா எப்படி?
தேசத்தில் ஆஹா விளத்து ஐயா மாதமா ஒன்று மழை மழைக்கால பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றது மகிழ்ச்சியாக இருக்கின்றார்.
ஆ
மாதம் மும்மாறி வழி ஒன்பது நவதானிகள் வளர்ந்து மக்கள் சேம லாபத்துடனே வாழ்ந்து வருகிறார்.
ஆ ம் இங்க உக்காந்துருக்கானா?
எந்த குறைபாடு என்பதே கிடையாது.
இங்க உக்காந்துருக்கானா? இந்த மாதிரி காலி அடி பசங்களா? ஒரு மகாராஜா நாட்டுல மழை பொழியுதா இல்லையான்னு தெரியாமல் அரண்மனைக்குள்ள என்ன பண்றாரு அப்படின்னு இந்த மாதிரி காலி அடி பசங்களா கேட்பானு கேட்பானு.
இல்லையாட்டு அப்படி என்று பேசுவார். சரிங்க.
அதனால வேதம் ஓதிய வேதியருக்கு ஒரு மழை, நீதி மன்னன் நெறியனுக்கு ஒரு மழை, மாதர் கற்பனை மங்கையர்க்கு ஒரு மாதம் மூன்று மழை என பெய்யுமே.
ஒரு மழை ஒரு மழை பெய்யுமே.
இந்த மூணு காரணத்துக்காக அந்த காலத்துல மாதம் மும்மாறி மழை பொழிந்தது.
மாதம் மும்மாறி பொழிந்தது. சரிதான்.
ஆனா இப்ப அதாவது வருஷத்துக்கு மூணு மழை.
வெறுப்பேற்றி ஒரு மாதம் சென்று மழை பெய்யுது இப்ப.
குற்றமற்ற வேதங்களை ஓதக்கூடிய வேதியர்க்காக ஒரு மழை, என்னை போல நீதி வாய்ந்த மன்னனுக்காக ஓர் மழை, அதாவது கற்புடைய மாதனுக்காக ஒரு மழை.
ஆமா, ஒரு மழை ஒரு மழை ஒரு மழை. சரிங்க.
மாதம் மூன்று மழை அந்த காலத்துல பொழிந்தது.
பெய்ஞ்சது.
இந்த காலத்துல அரிசி விற்றிட மன்னனுக்கு ஒரு மழை, வரிசை தப்பிய மன்னனுக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற பூவையருக்கு ஒரு மழை.
ஒரு மழை ஒரு மழை. ஆமா, பெய்யுமே.
வருஷம் மூன்று மழை என பெய்யுமே. அது
சரிதான். அப்படியே
ஆலயம் கோவிலும் அனுதின பூஜையோ, ஆலயம் கோவிலும் அனுதின பூஜையும் அன்பனதாகின்றதா எனது மந்திரி, அன்பனதாகின்றதா. நம்ம நாட்டில் சிவாலயம் பிரம்ம.
ஆலயம், விஷ்ணாலயம் மட்டுமல்ல, அனைத்து விதமான ஆலயங்களிலும் ஆறு கால நித்திய பூசை தவறாமல் நடக்கிறதா எப்படி?
சரி ஆ சரி. தேவாலயம் விசாலயம் சிவாலயம் சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் ஆறு கால நைவேத்தியங்கள் சீரும் சிறப்புடன் நடத்தி வருகிறது.
ம்.
எந்த குறைபாடும் இல்லை.
ஆவோ புலியோ ஆவோ புலியோ ஒன்றாக உண்ணுகிறதா எனது மந்தி ஒன்றாக உண்ணுகிறதா? ஆவி என்று சொல்லக்கூடிய பசுவும் புலியும் அதாவது ஒரே குளத்தில் ஒற்றுமையாய் தண்ணீர் அருந்துகிறதா எப்படி?
சரிங்க. பசுவும் புளியும் எந்த குறைபாடும் இல்லை.
ம்
சந்தோஷமாகவே ஒரே துறையிலே நீரிருந்து வருகிறது.
ம் சர்வமும் கீரியும் கடும் பகையுள்ள ஜீவன் சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய பாம்பும், அதெல்லாம் பெரிய ஆளு, பெரிய ஆட்டங்க.
ஏண்டா என்ன வாங்க திறக்க மாட்டீங்க?
அந்த பாம்பும் கீரியும் ஒண்ணுக்கு ஒன்று பேதாபேதம் இல்லாமல் ஒரே கிண்ணத்தில் ஒற்றுமையா பால் அருந்துகிறதா எப்படி?
பாம்பும் வேதா வேதம் இல்லாமல் எந்த குறைபாடும் இல்லை.
ம்.
அப்படியே அறிந்து வருகிறது.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு கேளு.
கற்புடைய மாதர் கணவன தெய்வமாக, கற்புடைய மாதர் கணவன தெய்வமாக கருத்தில் நினைக்கின்றாரா? கருத்தில் நினைக்கின்றாரா? நமது பாஞ்சால தேசத்தில் ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பெண்கள் காலையில் எழுந்து தானபானங்களை முடித்து கணவன் காலை தொட்டு வணங்கிய பிறகு தெருவில் முத்தம் தெளிக்கின்றார்களா இல்லையா?
பெண்கள் எழுந்து வணங்கிய பிறகு கற்புடைய மாதர்கள் கணவனை கண்கொண்ட தெய்வமாக வாழ்த்து எந்த குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்.
பாவித்து
சரிதான்.
மிக்க மகிழ்ச்சி. தர்மமும் வளர வேண்டும், தரணியோ தழைக்க வேண்டும்,
தரணியே தழைக்க வேண்டாம்.
கர்மமோ ஒழிய வேண்டும், காமுகர் அழிய வேண்டும், மர்மமோ சிதற வேண்டும், வஞ்சகர் கதற வேண்டாம். சீரகா செய்யத்தினால் சிறப்புடன் இருக்க வேண்டும். தேச விசாரணை செய்ததில் எந்த வித குறையும் இல்லை.
சரிங்க, குறையுமில்லை.
அதனால் தர்ம சிந்தனையோடு மக்களும் மன்னர்களும் வாழ்கிறார்கள், எந்தவித குறையும் இல்லை.
வாழ்ந்து வருகிறார், குறையுமில்லை.
அப்படி இருக்கின்ற போது என் மனைவி ஆகிய புருஷதி அழைத்து வந்து சீக்கிரம் கொண்டா.
பாஞ்சால மன்னன் மனைவியா இருக்கக்கூடிய புருஷதியை அழைக்க புருஷதி தர்பார்.